Thiruvallur மாவட்டம் ஆர்கேபேட்டை வட்டம் SVG புரம் பகுதியில் 2000 ஆண்டு அப்போதைய முதல்வர் கலைஞர் 75 பேருக்கு இந்த பகுதியில் அனைத்து சமூகத்தினருக்கும் பட்டா வழங்கினார். தற்போது திமுக ஆட்சியில் இந்த பகுதியில் உள்ள பட்டாக்களை ரத்து செய்து 54 வீடுகளை இடித்து விட்டனர். வீடுகளை எடுக்காமல் இருக்க வட்டாட்சியர் 10 லட்சம் லஞ்சம் கேட்பதாக மேற்கண்ட குற்றச்சாட்டுகளை பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். வீடுகளை இடித்த பகுதியில் பெரும் பரபரப்பு, போலீஸ் குவிப்பு. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தொகுதி ஆர்கேபேட்டை வட்டம் SVG புரம் பகுதியில் 2000 ஆண்டு திமுக ஆட்சியில் கலைஞர் கருணாநிதி 75 பேருக்கு பட்டா வழங்கினார். இதில் அனைத்து கூலி தொழிலாளர்களும் முஸ்லிம்களும் உள்ளனர். இவர்கள் பகுதிக்கு 23 ஆண்டுகாலமாக குடிநீர் இணைப்பு, மின் இணைப்பு, சாலை வசதி எதுவும் செய்து கொடுக்கவில்லை. 23 ஆண்டு காலமாக இந்த பகுதி மக்கள் இதற்காக பட்டா பெற்றவர்கள். திமுக MLA சந்திரன், அரக்கோணம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகன், திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர், வருவாய் கோட்டாட்சியர் என அனைவரிடத்திலும் அடிப்படை வசதி வேண்டும் என்று இவர்கள் மனு கொடுத்து முறையிட்டும் செய்யாமல் திடீரென்று இந்த பட்டாக்களை ரத்து செய்கின்றோம், இது அரசுடைமை ஆக்கப்பட்ட இடம் என்று பெயர் பலகை வைத்து ஆர்கேபேட்டை வட்டாட்சியர் விஜயகுமார் அதிரடி நடவடிக்கை மேற்கொண்டார். வழங்கப்பட்ட பட்டா அனைத்தும் 54 வீடுகள் கட்டப்பட்டுள்ளது. 75 பட்டாக்களும் பத்திர பதிவுகள் செய்யப்பட்டுள்ளது. இப்படி நீங்கள் அதிரடியாக நடவடிக்கை எடுக்கக்கூடாது. நாங்கள் எல்லாம் அனைவரும் ஏழைகள், கூலி தொழிலாளிகள், முஸ்லிம் சமூகத்தை சேர்ந்தவர்கள், அனைத்து சமூகத்தினரும் உள்ளோம் என்று பொதுமக்கள் முறையிட்டுள்ளனர். அதற்கு ஆர்கேபேட்டை வட்டாட்சியர் விஜயகுமார் 10 லட்சம் லஞ்சம் ஒவ்வொருவரும் கொடுத்தால் விட்டு விடுகின்றேன் என்று தெரிவித்ததாக வீடுகளை இழந்த பொதுமக்கள் பகிரங்கமாக குற்றச்சாட்டை செய்தியாளர்களிடம் தெரிவித்தனர். இன்று காலை இதில் 54 வீடுகளை 4 JCB இயந்திரங்கள் உதவியுடன் காலை 5 மணி முதல் காலை 8 மணி வரை 3 மணி நேரத்தில் 54 வீடுகளை 135 போலீசார் பாதுகாப்புடன் இடித்து தள்ளினார் வட்டாட்சியர் விஜயகுமார். வட்டாட்சியரை நீங்கள் நல்லா இருக்க மாட்டீங்க, நாசமா போயிடுவீங்க என்று சாபம் செய்த பொதுமக்கள் உங்கள் அனைவரையும் தொலைத்து விடுவேன் என்று மிரட்டிய வட்டாட்சியர். கொதித்து எழுந்த பொதுமக்கள், வீடுகளை இழந்த பொதுமக்கள் வட்டாட்சியரை முற்றுகையிட முயன்றனர். வட்டாட்சியரை பத்திரமாக அந்த பகுதியில் இருந்து அழைத்துச் சென்ற காவல்துறை. வீடுகளை இழந்த பொதுமக்கள் வீட்டுக்குள் இருக்கும் போது வீடுகளை இடித்தால் ஆத்திரமடைந்தனர். பள்ளி செல்லும் மாணவர்கள் புத்தகங்கள் அனைத்தும் வீட்டுக்குள்ளேயே இடித்து தள்ளப்பட்டது. சமையல் செய்த பாத்திரங்கள் அனைத்தும் வீட்டுக்குள்ளேயே வைத்து அடித்து தள்ளிவிட்டனர் என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்த ஆட்சியில் நாங்கள் ஓட்டு போட்டதற்கு எங்களுக்கு இந்த திமுக ஆட்சிக்காரர்கள் எங்கள் வீடுகளை இடித்து விட்டனர் என்று பொதுமக்கள் ஆவேசமாக செய்தியாளர்களிடம் தெரிவித்தனர். இந்த சம்பவம் இன்று காலை அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகின்றது. தற்போது 135 போலீசார் அந்த பகுதியில் குவிந்துள்ளனர். வீடுகள் இடிக்கப்பட்ட பொதுமக்கள் தற்கொலை செய்து கொள்ளப் போவதாகவும் சாலை மறியல் செய்ய போவதாகவும் கூறி வருவதால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவி வருகின்றது.
விஜயகுமார் அவர்கள் வந்து விடிகாலம் அதிகாலை 5 மணி 4 மணி அளவில் வந்து இங்க இருக்கிற வீடுகளை எஸ்விஜிபுரம் கிராமத்தில் உள்ள கலைஞர் நகர் பகுதியில் இருக்கிற வீடுகளை மொத்தத்தை இடிச்சிட்டாரு. அது ஏன் இடிச்சிங்க, எதுக்கு இடிச்சிங்க, நாங்க மனு கொடுத்திருந்தோமே, ஆர்டிஆர் எல்லாமே இருந்தது, அப்படி இருந்து ஏன் இடிச்சிங்கன்னு கேட்டதுக்கு நீ எதுவும் செய்ய முடியாது, உங்களால என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்க, என்ன புடுங்க முடியுமோ புடுங்கிக்க அப்படின்னு சொல்றாரு. ஒரு அரசு அதிகாரியா இருக்கிறவரு இந்த மாதிரி வந்து தகாத வார்த்தைகள் பேசுறாரு. எங்களுக்கு வந்து அது மனசு கஷ்டமா இருக்குது. அது மட்டும் இல்லாம நான் ஜெயிச்சிட்டேன்னு சொல்லி இந்த மாதிரி கையை காட்டிட்டு வர போறாரு எங்ககிட்ட. எங்களுக்கு 2000 ஆண்டு கலைஞர் அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது எங்களுக்கு இலவச மனை பட்டா கொடுத்தாங்க. இப்ப அது கிட்டத்தட்ட இப்போ வந்து 5 லட்ச ரூபாய், 5 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா வரைக்கும் பேரம் பேசியிருக்கிறாங்க எங்க இடத்துக்கு, எங்களுக்கே தெரியாம. ஆனா பெண்கள் ஆகியவங்க வந்து பயந்துகிட்டு யாருக்கும் சொல்லாம இருந்துட்டாங்க. சொன்னா அதிகாரி மேல பயம், எதனா வந்து பண்ணிடுவாங்கன்னு சொல்லி பயந்து யாரும் சொல்லாம இருந்துட்டாங்க. நேற்று கேட்டதுக்கு லஞ்சம் கேட்டது தாசில்தார் அவர்கள் லஞ்சம் கேட்டாங்க. அவர்கள் வந்து லஞ்சம் கேட்டதா வந்து பெண்கள் எங்க சொல்றாங்க. 10 லட்ச ரூபா வரைக்கும் கேட்டிருக்காங்க. நாங்க எப்படி வசூல் பண்ணி தர முடியும்? ஒரு அரசு அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுக்கறது முறையா அப்படின்னு நாங்க இருந்தோம். ஆனா பெண்கள் பயந்துகிட்டு இருந்தாங்க. அந்த சூழ்நிலை அதே மாதிரி ஆச்சு. புரியல எதுக்காக இடிச்சாங்க. நீங்க வேணா அரசு போய் செக் பண்ண சொல்லுங்க. இதுல.